ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ திங்கக்கிழமை அன்றைக்கி நேற்று எடுத்த வீடியோ. அதுதான் நான் உங்களோட இன்றைக்கி எடிட் பண்ணி ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாய்ஸ் வந்து எந்த அளவுக்கு கிளியராக இருக்குன்னு தெரியல. ஏன்னா நேற்று நைட்டில் இருந்தேன் என்னென்னு தெரியல, ஒரு மாதிரி தொண்டை கட்டின மாதிரி வாய்ஸே சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குது. லைட்டாக தொண்டை வலிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நான் அதோடு தான் வந்து வீடியோ வந்து பேசிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு தெரியல. ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுச்சுன்னா கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நேற்று காலையில் எப்போ வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன்னா, ஆதவை வந்து ஸ்கூலுக்குலாம் அனுப்பிச்சிட்டு ஒரு 7:30 போல் ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா முகில் வந்து சில நாள் சீக்கிரம் எந்திரிச்சிருவான், சில நாள் 8, 8:30 ஆகும். ஸோ அந்த கேப்பில் அவன் தூங்குற கேப்பில் நம்ம ஏதாவது exercise பண்ணிடலான்னு சொல்லிட்டு வந்துடுவேன். ஏன்னா அவன் முழிச்சிட்டான்னா என்னை வந்து ரன்னிங்கே போக விட மாட்டான், ஏதாவது தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பான். வந்து லேப்டாப் வைக்க சொல்லுவான் கார்ட்டூன் பார்க்குறதுக்கு. ஸோ அவன் தூங்கினான்னா நான் கொஞ்சம் நிம்மதியாக வந்து காலையில் exercise பண்ணுவேன். ரொம்ப நாள் ஆச்சு நான் வந்து exercise பண்ணி இந்த மாதிரி ரன்னிங் போய். நானும் டெய்லி வந்து exercise பண்ணணும், ரன்னிங் போகணும் அப்படி சொல்லி நினச்சிட்டே தான் தூங்குவேன். நைட் தூங்கலைனாலே கரெக்டாக காலையில் இந்த இந்த வேலையெல்லாம் முடிக்கிறோம், இந்த டைமில் போய் நம்ம exercise பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி. பட் இந்த ரெண்டு பசங்களை வச்சுக்கிட்டு நம்மளால் வந்து அந்த டைமை வந்து மேனேஜ் பண்ண முடியலை. லாஸ்ட்டு வெயிட் லாஸ் ஜேர்னியெல்லாம் போடும்போது எனக்கே இப்போ ஆச்சரியமாக இருக்குது, நம்ம எப்படி இவ்வளோ டைம் மேனேஜ் பண்ணி எப்படி இவ்வளோ குறைச்சோம் அப்படின்ற மாதிரிலாம் எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன் அந்த டைம் மேனேஜ்மெண்ட் இப்போ நமக்களால் பண்ண முடியலை, மேபி நம்ம ரொம்ப அசால்ட்டாக இருக்கோமா அப்படின்ற மாதிரியெல்லாம் தோண ஆரம்பிக்குது. சரி, இனிமேல் நம்ம கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணணும், ரெகுலராக வந்து exercise பண்ணணும் அப்படி சொல்லிட்டு நேற்று காலையில் வந்து ஒரு 20 நிமிஷம் வந்து நல்லா ரன்னிங் போனேன். சரி, இன்றைக்கி பண்ணலான்னு பார்த்தா அந்த தொண்டை கொஞ்சம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, அதனால போக முடியல. சரி ஓகே, நம்ம ஹெல்த் ரொம்ப முக்கியம் இல்லை முக்கியம் தானே, அதுக்காக ரொம்ப நம்ம வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்கக்கூடாது வெயிட்டை குறைக்கணும் அப்படின்றதுக்காக. நம்ம வந்து டெய்லி ஒரு 20 நிமிஷம் ஏதாவது ஒரு உடற்பயிற்சி, நம்ம உடம்பு வந்து வேர்க்கிற மாதிரி ஏதாவது ஒரு உடற்பயிற்சி பண்ணாலே போதும். வாக்கிங்காக இருக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு ஸ்கிப்பிங்காக இருக்கலாம், டான்ஸ் பண்ணுறதா இருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது exercise பண்ணுறது, ஏதாச்சும் ஒன்று நம்ம உடம்ப ஆக்டிவாக வந்து வச்சுக்கணும். வீட்டு வேலை பார்க்குறதா இருக்கலாம். ஸோ இப்போ நான் ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து என் உடம்பு கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கேன். பட் ரொம்ப வந்து ரொம்ப குண்டான மாதிரி எனக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இருந்தாலும் நம்ம உடம்பு வந்து கொஞ்சம் ஃபிட்டாக வச்சுக்கிறணும். முன்னாடி வந்து நான் ஊருக்கு, அதாவது இந்தியாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு வந்து என்ன சொல்கிறது, வீட்டு வேலை எல்லாத்தையுமே ரொம்ப சுறுசுறுப்பாக ரொம்ப ஆக்டிவாக பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ரொம்ப சோம்பேறித்தனம் வந்துருச்சு. அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம், இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி.
ஸோ இந்த வெயிட் லாஸில் இறங்குனா தான் கொஞ்சம் உடம்புக்கு நம்ம வந்து எக்ஸசைஸ் கொடுத்தா தான் அந்த ஆக்டிவ் வரும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு 20 நிமிஷம் நல்லா ரன்னிங் போய் நல்லா வந்து தொப்பு தொப்புன்னு வேர்த்துருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து எப்போவுமே நம்ம எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு தலையை வந்து காய போட்டுறணும், இல்லைன்னா சளி பிடிக்கும். அதனால தான் எனக்கு என்னமோ அந்த தொண்டை ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இது நல்லா தலை வந்து வேர்த்து இருந்ததா, ஸோ நான் வந்து அந்த ஈரத்தை காய வைக்காமல் அப்படியே கொண்டு போட்டு வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். அதனால தான் எனக்கு தொண்டையில் அந்த மாதிரி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நல்லா exercise பண்ணிங்கன்னா தலையை ஃபேன் கிட்ட உட்கார வச்சு நல்லா காய வச்சிடணும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் வந்து ஓட்ஸ் தான் எடுத்துக்கிட்டோம் எப்பவும் போல். அது கூட நிறைய நட்ஸ் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஊற வச்ச பாதாம் கொஞ்சம், முந்திரி, அதுக்கப்புறமா வந்து டேட்ஸு, கொஞ்சம் பிஸ்தா, எல்லாத்துலேயும் ஒரு 4-5 கவுண்ட்டு வந்து சேர்த்துக்கிட்டேன். நான் இந்த மாதிரி நிறைய நட்ஸ் போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அப்புறம் பால், வெயிட் லாஸ் பண்ணும்போது பால் எடுத்துக்கக்கூடாது தான். ஏன் இப்போ நான் ரீசெண்டாக எடுத்துக்கிறேன்னா, எனக்கு அந்த ஜாயின்ஸ்லலாம் கொஞ்சம் வந்து பெயின் வர ஆரம்பிக்குது. இந்த கையில் இருக்கிற முட்டி, காலில் இருக்கிற முட்டி, அந்த எலும்புக்கிட்டெல்லாம் ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக எப்போயாச்சும் திடீர்னு ஒரு மாதிரி அந்த இடத்துல ஒரு மாதிரி வலிக்கிற மாதிரி அப்படின்னு. அப்புறம் என் ஹஸ்பண்ட்டை சொல்லும்போது சொன்னாங்க, நீ வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாலே குடிக்க மாட்டேங்கிற, பாலில் நிறைய கால்சியம் சத்து இருக்குது, ஸோ கால்சியம் உள்ளதாக கொஞ்சம் சாப்பிடு அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால இப்போ கொஞ்சம் நான் வந்து பால் வந்து எடுத்துகிட்ருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, வெயிட் வந்து இது எனக்கு வந்து லாஸ் ஆகாட்டாலும் இந்த வெயிட்டே மெயின்டைன் ஆனால் கூட ஓகே தான் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்ருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப ஒல்லி ஆகணும் அப்படின்லாம் ஆசை கிடையாது. ஓரளவுக்காச்சும் நம்ம வீட்டு வேலை நம்ம உடம்புக்கே நமக்கு தெரியும் இல்லையா, நம்ம ஓரளவுக்கு பரவாயில்ல, நம்ம வீட்டு வேலை பார்க்குற அளவுக்கு நம்ம உடம்பு ஒத்துழைக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் எனக்கு போதும். அப்படி தான் நான் வெயிட் லாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஆரம்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா என்னால் வீட்டு வேலையவே பார்க்க முடியாது, அந்தளவுக்கு எனக்கு வந்து தொப்பெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும், குனிஞ்சு நிமிர முடியாது, இடுப்பு வந்து பிடிச்சிக்கிறோம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. பட் இப்போ ஓகே, நான் வந்து 73லேருந்து இப்போ வந்து நான் ஒரு 65, ஊர்லேருந்து வரும்போது 67 இருந்தேன், இப்போ 65 வந்துட்டேன். ஓகே, அவ்வளோ தூரம் குறைச்சதே பெரிய விஷயந்தான். இன்னும் போட்டு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு 2 C-செக்ஷன் வேறு பண்ணியிருக்கா. ஸோ சம்டைம்ஸ் என்னால் ரொம்ப நேரம் பாத்திரம் விளக்கும்போது ரொம்ப நேரம் நிற்க முடியல, முதுகெல்லாம் கொஞ்சம் வலிக்க ஆரம்பிக்குதா. ஸோ அதனால் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, இந்த வெயிட்டே மெயின்டைன் பண்ணிக்கிறோம். ஆனால் ரெகுலராக பிடிச்சதை அளவோடு சாப்பிட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் வந்து டெய்லி exercise பண்ணிக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து ரெகுலராக வெயிட் லாஸ் வீடியோ போடுங்கக்கா, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறீங்க. நானும் போடணும்னு தான் ட்ரை பண்ணுறேன். பட் என்னால் வந்து இது பண்ண முடியலை, கண்டினியூஸாக என்னால் அந்த வீடியோ எடுக்க முடியல, ஃபோக்கஸ் பண்ண முடியல.
ஆஃபீஸ்க்கா? ஆஃபீஸ் எல்லாத்துக்கும் சரி, ஓகே.
பாய் முகில்.
டேய் டேய், வண்டி எங்கே போகுது? இங்கே நீ இரு. இங்கே அங்கே உடனே குட்டி பையே.
எதுவுமே எடுக்காம போறீ பேக்லாம்?
Okay. Where is the key? Room key. Sorry. இடம் நாட்டம் பண்ணி வச்சிருக்கு.
ஏன் நீமா ஆஃபீஸ் போகிற? பாய் சொல்லப்பாக்கு. கீழே போடு. அப்புறமா ஹஸ்பண்டும் சாப்பிட்டுட்டு வந்து கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கும் நான் ஓட்ஸ் தான் வந்து ஊற வச்சுருந்தேன் பாலில். அதுதான் அவங்களுக்கும் வந்து இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு பிடிக்குது. அதனால் வந்து அவங்களும் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமா நான் வீட்டில் கொஞ்சம் வேலை கிடந்தது, வீடு க்ளீன் பண்ணுறது, கூட்டுறது, அந்த மாதிரி. அதை வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் பெட்ஷீட்ஸ் எல்லாம் துவைக்க வேண்டியது இருந்தது. அதோட அதை வாஷிங் மிஷினில் போட்டு விட்டுட்டு நான் குளிக்க போயிட்டேன். குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா நல்லா துவைச்சிருந்தது, அதை காய வைக்கலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்துகிட்ருக்கேன். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா வீடை வந்து இந்த பசங்க வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வந்து குப்பை இது இதுன்னு பிச்சு போட்டுறானுங்க. அதாவது ஆதவ் கூட பரவாயில்ல, முகில் வந்து ஒரு பொருள் கிடச்சிச்சின்னா அது சுக்கு சுக்கா நொறுக்கிற வரைக்கும் அவன் மனசே ஆறாதுங்க. ஒரு பேப்பராக இருந்துச்சுன்னா அதை பிட்டு பிட்டாக அந்த ஒரு பேப்பர், ஒரு சின்ன பேப்பரை 100 பீஸ் ஆக்கிடுவான். ஆக்கிட்டு அவனுக்கு போட்டால் தான் மனசு வரும். ஸோ அந்தளவுக்கு வீட்டை நாஸ்தி பண்ணிடுவாங்க. என்னால் வந்து என்ன சொல்கிறது, வீட்டை வந்து கூட்டி க்ளீன் பண்ணுறதே எனக்கு பெரிய டென்ஷனாக இருக்குது. ஏன்னா நான் அடுத்தடுத்து ஒவ்வொரு வேலையாகவே இருக்கா வீட்டில். ஸோ கொஞ்சம் நேரமாவது நமக்கு ரெஸ்ட்டு கிடைக்காதா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுமா. ஸோ அப்போ ஹஸ்பண்ட்டை சொல்லுவேன், ரொம்ப சேட்டை பண்ணுறான்னு சொல்லிட்டு. அவரும் அதட்டி தான் வைப்பார், இப்படிலாம் பண்ணக்கூடாது, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஒரு சில நேரம் அப்புறம் அந்த டாய்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே கலைச்சி போட்டுருவாங்க. அதை நான் எடுங்கப்பா எடுங்கப்பான்னு ரெண்டு பேர்ட்டையும் சொல்லுவேன். ஆனால் அதை காதுலேயே வாங்க மாட்டாங்க. உங்கள் அப்பா வந்து அதட்டி சொன்னாங்கன்னா எடுத்து எல்லாத்தையும் ஒரு பாக்ஸில் போட்டு வைப்பாங்க. ஸோ அப்போ தோணும், இந்த பொம்பளை பிள்ளைங்க பிறந்திருந்தா சொல் பேச்சு கேட்குமா அப்படின்றது. இல்லை, நம்ம எப்படி வளர்க்குறோமோ அதை பொறுத்து தானே இருக்குது அப்படின்ட்டு. சில நேரம் ரொம்ப கோவம் வந்துருச்சுன்னா நான் வந்து தோசை கரண்டி எடுத்துகிட்டு வந்து அதட்டிட்டு, இப்போ இந்த டாய்ஸ் எல்லாம் எடுத்து அள்ளி வைக்கிறீங்களா இல்லை அடி வேணுமாடா அப்படின்னு வந்து நான் கேட்டேன்னு வைங்களேன், அதோட அந்த கரண்டி பார்த்து பயந்துக்கிட்டே எல்லாத்தையுமே அள்ளி வச்சுருவாங்க. ஸோ ஒவ்வொரு சின்ன சின்ன ஹெல்ப்புகளையுமே வந்து நம்ம இப்போ பிள்ளைங்களுக்கு வந்து நமக்கு பண்ணுற மாதிரி சொல்லி கொடுத்து வளர்க்கணும். சரி, அவங்க சின்ன பிள்ளைங்க தானே, என்ன பண்ண போகிறாங்க, நம்மளே பண்ணிக்கிறோம் அப்படியே விட்டோம்னா அது பெரியவங்களாக வளர வளர அந்த ஹேபிட் தான் வரும். அம்மா அப்பாவே பண்ணிக்குவாங்க, நம்ம எதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கப்புறமா போர்வை வந்து எல்லாத்தையுமே நல்லா வெயில் போட்டுச்சு. ஆனால் எப்போ மழை பெய்யும்னே தெரியாதுங்க. டக்குன்னு நல்லா பளிச்சுன்னு வெயில் போட்டுட்ருக்கும், டக்குன்னு மழை வந்து இறங்கிரும். ஸோ பார்த்துட்டே இருக்கணும். நனைஞ்சு போயிடுச்சுன்னா அவ்வளோதான், நைட்டு வந்து தூங்குறதுக்கு போர்வை வேணும் அப்படின்ட்டு நினச்சிட்டே தான் காய போட்டு வந்தேன். அதுக்கப்புறமா லஞ்சுக்கு வந்து ஏதாவது கொஞ்சம் ஸ்வீட்டாக பண்ணலாம் அப்படின்னு ஆசையாக இருந்தது. ஸ்வீட் சாப்பிடணும் போல் அப்படின்னு ஆசைப்பட்டு ஸ்வீட்டு சாப்பிட்டோன்னு வைங்களேன், ரொம்பவே வெயிட்டு வந்து நமக்கு கூடிரும். ஸோ அதனால் வந்து ஸ்வீட்டுகளெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்படியே நமக்கு ஏதாவது ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம வீட்டிலே ஏதாச்சும் வந்து பண்ணி ஹெல்த்தியாக அதை அந்த மாதிரி கருப்பட்டி அந்த மாதிரி போட்டு சாப்பிட்லாம், ஆயில் ஐட்டம் இல்லாமல் அந்த மாதிரி. அப்புறம் என் ஹஸ்பண்டு லஞ்சுக்கு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஒரு 12:30 போல் வருவாங்க. ஆதவையும் ஸ்கூல்லேருந்து அப்படியே கூட்டிகிட்டு வந்து வருவாங்க. அப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்தேன். ஞாயிற்றுக்கிழமை பண்ண மீன் குழம்பே இருந்தது. இந்த மீன் குழம்பு வச்சோம்னா பார்த்திங்கன்னா அது 2-3 நாளைக்கு கூட வருங்க. ஸோ அந்த குழம்பு இருந்துச்சுன்னா வந்து நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அந்த நாள் குக் பண்ணுறதுக்கு. ஸோ மீன் குழம்பு இருந்தனால அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தேன். அவங்க சாப்பிட்டுட்டு அப்படியே ஆஃபீஸ் கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அது வந்து இந்த யூனிஃபார்மெல்லாம் கழட்டி விட்டுட்டு அவனுக்கு கை காலெல்லாம் கழட்டி விட்டுட்டு பசங்களுக்கு சாப்பாடு ஊட்டணும் மதியத்துக்கு. நேற்று ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரப்போகிற எலெக்ஷன் ரிசல்ட்டை நினச்சி ரொம்பவே எனக்கு அதுவும் மனசில் டென்ஷனாகவே ஓடிட்டே இருந்துச்சு. யார் வந்து வின் பண்ண போகிறா, அடுத்து இந்தியாவோட எதிர்காலத்தை எந்த கட்சி வந்து தீர்மானிக்க இது பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி பல கேள்விகள். அந்த மாதிரி நிறையா நேற்று நைட்டு கூட நான் ஒரு ஷார்ட்ஸ் வந்து போட்டிருந்தேன். அது பார்த்துட்டு நிறைய பேர் இந்த கட்சி வந்தால் வரும், அந்த கட்சி தான் வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு சில பேர் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில அந்த கமெண்டுகளெல்லாம் நான் வந்து டெலீட் பண்ணி விட்டுட்டேன். சில பேர் ஆட்சியில் மாற்றம் வரும், கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ நேற்று ஃபுல்லாமே அந்த ஒரு இதுவுமே மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு லஞ்சுக்கு ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்குன்னு சொன்னேன்னா நான் வந்து உளுந்தங்களி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா உளுந்து வந்து நம்மளோட போனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுக்கு வந்து அந்த போன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு எல்லாரையுமே சாப்பிட சொல்லுவாங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்க சொல்லுவாங்க. முக்கியமாக வந்து லேடிஸ் வந்து ஏஜ் அட்டன் பண்ணும் பொண்ணுங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த உளுந்தங்களி, உளுந்த வடை இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க, ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி போன் ப்ராப்ளம் ஏதாவது உள்ளவங்க வந்து இந்த மாதிரி உளுந்தங்களி வந்து சாப்பிடலாம். மாசத்துல வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி கூட சாப்பிட்லாம், நம்ம ரெகுலராக சாப்பிட முடியாட்டாலுமே. ஸோ நான் வந்து ஒரு எனக்கு மட்டும்தான் பண்ணுறேன். ஹஸ்பண்ட்டை கேட்டேன் இது பண்ண போகிறேன் உங்களுக்கு வேணுமான்னு, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதுக்கப்புறமா நான் எனக்காக மட்டும்தான் வந்து பண்ணியிருந்தேன். ஒரு 1/4 கப்பு கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்துமே எடுத்துக்கலாம். பட் இந்த கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்தை விட வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. அந்த தோலோடு வந்து சேர்க்கும் போது அதில் நிறைய நார் சத்தெல்லாம் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உளுந்தை வந்து நல்லா தண்ணியில் 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு பேனில் போட்டு வறுக்கணும். வாஷ் பண்ணாமல் வறுக்கக்கூடாது, ஏன்னா அதில் நல்லா அழுக்கு இருக்கும், கழுவும் போதே கருப்பாக வரும். ஸோ அதனால் வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா வந்து அதோடய வாசனை வரும், கொஞ்சம் நல்லா மணக்கும் உளுந்தை வறுக்கும்போது. நல்லா வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு அப்படியே வந்து ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு வந்து அரைச்சி அப்படியே பவுட்ரு ஆக்கிடலாம். ஊரில் இருக்கும்போது அம்மா உளுந்து மாவுலாம் அரைச்சி தரேன்னு சொன்னாங்க. ராகி மாவு, கம்பு மாவு இதெல்லாமே ஒவ்வொரு கிலோ வாங்கி அரைச்சி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தான் வெயிட் இல்லாமனால நான் வந்து கொண்டு வர முடியல. முறுக்கு மாவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ பக்கம் அரைச்சி வச்சுருந்தாங்க. நான் 1 கிலோ தான் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா வெயிட் இல்லாதனால எடுத்து வச்சாங்க. பட் நாங்கள் வெயிட் பார்க்கும்போது ரொம்ப கூட இருக்கவும் சரி மாவை நான் கம்மி பண்ணிக்கிறேன்னு. ஸோ இப்போ நேற்று பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு, ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்தோன்னா கொஞ்சம் நிறைய மாவெல்லாம் கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மிக்சியில் நல்லா நைஸாக வந்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிவிட்டு அதே பேனில் வந்து இந்த 1/4 கப்பு மாவு, 1/4 கப்பு உளுந்துக்கு ஒரு அரை கப்புக்கு மேலேயே வந்து மாவு வந்தது. ஸோ நான் அந்த நம்ம எந்த அளவுக்கு எந்த கிண்ணத்தில் வந்து உளுந்து எடுத்தோமோ அதில் வந்து ஒரு 2.5 கப் அளவுக்கு தண்ணி வந்து சூடு பண்ணியிருந்தேன். ஸோ தண்ணியிலே வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டியை போட்டுடணும். நான் மறந்துட்டேன் கருப்பட்டி போடுறதுக்கு. ஸோ மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கருப்பட்டியை உடச்சி போட்டேன். அது ஹீட்லேயே அப்படியே உருக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா சுக்கு ஏலக்காவையும் பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். நல்லா வாசமாக இருக்கும். அப்புறமா நல்லா உளுந்து வந்து வெந்துடும் அந்த கருப்பட்டி இதுகளோடு சேர்த்துட்டு கஞ்சி மாதிரி பண்ணலாம், டம்ளரில் ஊற்றி குடிக்கிற மாதிரி. பட் எனக்கு வந்து சும்மா களி மாதிரி சாப்பிடணுன்னு ஆசை தான். இன்னுமே நல்லா கையில் உருட்டியெல்லாம் பண்ணுவாங்க, உருண்டை மாதிரிலாம். ஸோ நான் அந்த மாதிரி பண்ணலை, சும்மா ஸ்பூன்னால எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் பண்ணியிருந்தேன். ஃபைனலாக நிறைய தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி ஸ்வீட் இதுக்கெல்லாமே வந்து தேங்காய் சேர்த்துக்கிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ அந்த பசங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆற வச்சுட்டு கொடுத்தா இந்த பசங்க சாப்பிடவே இல்லை. இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் இந்த கடையில் கிடக்கிற தீமண்டங்கள் மட்டும்தான் வந்து அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரு அட்ராக்டிவாக இருக்குங்க அந்த கவரெல்லாம் பார்க்கையில. பட் நம்ம வீட்டில் என்ன செஞ்சாலுமே அதை கஷ்டப்பட்டு அவங்க சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. என் பையன்லாம் முகில்லாம் பார்த்தீங்கன்னா அது மென்று கூட சாப்பிட மாட்டான், அப்படியே வாயில் வச்சோன்னா ஒரே முழுங்கு. ஸோ அதனால் எல்லாத்தையுமே ரொம்ப நான் மசிச்சு தான் கொடுப்பேன். மென்று சாப்பிட்றது கூட அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா அதை எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குல்ல அப்படின்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். நான் ரொம்ப வருஷம் ஆச்சு இந்த மாதிரி உளுந்தங்களி சாப்பிட்டே. சின்ன பிள்ளையில சாப்பிட்டதுன்னு கூட சொல்லலாம். பட் இவ்வளோ ரொம்ப லாங் டைமாக வந்து நினப்பேன் இந்த மாதிரி உளுந்து மாவு அரைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி கஞ்சி பண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் அதுக்கப்புறம் அது பெருசு பண்ணுறதில்ல. பட் இருந்தாலும் நம்ம உளுந்து வந்து இட்லி தோசை எல்லாத்துலேயுமே சேர்த்துக்கிறோம் தானே, ரொம்ப ரொம்ப நல்லது. நார்மலாக என் வீட்டுக்காரெலாம் சொல்லுவார், அவர் சின்ன பிள்ளையா இருக்கும்போது உளுந்தை வந்து வெறுமனைக்கு ஊற வச்சு ஊற வச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார், ரொம்ப பிடிக்கும்னு. இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுதுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.